வணக்கம், அஹ் நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. மீண்டும் ஒரு பதிவு, இந்த பஸ் சம்மந்தப்பட்டது. அஹ் அன்பான உறவுகள், மன்னிச்சு கொள்ளுங்கள். அஹ் நான் இந்த பதிவுகள் போடுறதுக்கு காரணம் வந்து இந்த பிரான்ஸில் உள்ள எங்களோட உறவுகள், தமிழ் பேசுகிற உறவுகள் யாராக இருந்தாலும் முயற்சி செய்தால் கிடைக்கும்ன்றதுக்காக தான். அஹ் நீங்கள் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் கேட்குறீங்கள், இந்தியா, இலங்கை, அஹ் மற்ற நாடுகள்லேருந்துலாம் கேட்குறீங்க. ஆனால் வந்து அதற்கான சாத்தியக்கூறு வந்து மிக மிக குறைவு. ஏனென்று சொன்னால் இங்கே வந்து அஹ், யூரோப்பை பொறுத்த வரைக்கும் வந்து அஹ், அங்க எங்களோட லைசன்ஸை வச்சு இங்கே ஓட முடியாது. இங்கேயும் வந்து நாங்கள் மறுபடியும் ஒரு எக்ஸாம் வந்து செய்யணும். செய்து அந்த கார்ட் குவாலிஃபிகேஷன், கார்ட் கண்டக்டர் எடுத்தால் தான் நாங்கள் வேலை செய்ய முடியும். அப்போ அதை புரிஞ்சு கொள்ளுங்கள். நேரடியாக வந்து வேலை செய்ய முடியாது. அதே நேரத்தில் வந்து அஹ், இந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து அந்தந்த நாடுகளோட மொழி முக்கியம். அதாவது ஓரளவு ஓரளவாச்சும் ஒரு ஓரளவாச்சும் எங்களுக்கு கதைக்க தெரிஞ்சாதான் அஹ், இந்த வே- வேலை செய்யலாம். ஏன்னு சொன்னால் நான் அரங்க அரசாங்கத்துக்குள்ள அரசாங்கத்தோட சம்மந்தப்பட்ட நான் ப்ரைவேட் கம்பெனி தான். ஆனால் அரசாங்கத்துக்குள்ள தான் வேலை செய்கிறேன். அரசாங்க பஸ்ஸுலாம் ஓடுறேன். அப்போ அதால் வந்து கண்டிப்பாக வந்து மொழி முக்கியம். அதால தான் சொல்கிறேன். மற்றது வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றேன்னு சொன்னால் விசா சம்மந்தப்பட்ட அலுவல்கள் எனக்கு தெரியாது. அதனால் வந்து நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு அது சம்மந்தமாக தெரியாது. எனக்கு தெரிஞ்சது நான் இதுக்கு வேலை செய்கிறேன். அதனால இந்த பதிவை போடுறேன். தொடர்ந்து போடுறேன், பாருங்கள். நன்றி.